அடுத்தபடியாக சகோதரி நர்கிஸ் பானு அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சுகமாக பேசுவார்கள்.
அல்லாஹ்வின் திருப்பெயரால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அளவற்ற அருளாலும் நிகழற்ற அன்புடையமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்த காரணத்தை பற்றி சொல்லும்போது தன்னை வணங்குவதற்காகத்தான் மனிதனை படைத்தேன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னும் எந்த ஒரு மனிதனோ அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு நாளை marumai யில் கிடைக்கும் பரிசு என்னவென்றால் சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை பற்றி தான் நான் பேச வந்துள்ளேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய மனிதன் எப்படி அழிவை சந்திப்பானோ அதே போன்று சொர்க்கம் செல்லக்கூடிய மனிதன் அழிவை சந்திக்க மாட்டான். அதில் அவன் நிரந்தரமாக இருப்பான். சொர்க்க வாழ்க்கை அவர்களுக்கு நிரந்தரமாக ஆகிவிடும். அதில் இன்பத்தை மட்டும்தான் காண்பார்கள். அல் quran 32வது அத்தியாயத்தில் 17வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஅலமு நஃப்ஸின் மா ஊஃபியா லஹிம் மின் ஹுராத்தின் ஜஸாஅன் பிமா கான யர்மலூன. அந்த சொர்க்கம் எந்த கண்களும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் கற்பனை கூட செய்ய முடியாத மிக பிரம்மாண்டமாக இருக்கும். இன்றைக்கு நான் வாழும் வீடுகளுக்கு ஒரு வாசல் அல்லது 2 வாசல் இருக்கும். ஆனா அந்த பிரம்மாண்டமான சொர்க்கத்திற்கு 8 வாசல் இருக்குமா? தொழுகையாளியாக இருந்தா தொழுகைக்குரிய வாசல் வழியாகவும், நோம்பாளியாக இருந்தா யானிஞ்ச வாசல் வழியாகவும், போர் பெரிதாளாக இருந்தா ஜாரத்தெஞ்ச வாசல் வழியாகவும், இன்றைக்கு ஒரு மனிதனுக்கு நிரந்தரமாக தர்மம் செய்தா சதக்கா என்ற வாசல் வழியாகவும் அல்லாஹ் அழைக்கப்படுவான். இப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் ஒவ்வொரு வாயிலாக அல்லாஹ் அழைக்கப்படுவான். அல்லாஹ் தன் திருமலையில் கூறுகிறான், வஜூ அமைதி நாய்மா, அந்நாளில் சில முகங்கள் செழுமையாக இருக்கும். ரிசாகிஹார் ஆலியா, தம் முயற்சி பற்றி நற்பை நடந்தது பற்றியும் திருப்தியுடன் இருக்கும். ஃபி ஜன்னதி ஆலியா, உன்னதமான சொர்க்க சோலை. இன்னும் சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய பாத்திரங்கள் தங்கத்தாலையும் வெள்ளியாவும் தான் இருக்கும். சொர்க்கத்தில் கிடைக்கக்கூடிய உணவு ஒரு பெரிய மீன் குரல் ஒரு பெரிய மீன் பகுதியில் உள்ள சதை துண்டு தான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் அனைவரும் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடைவோமாக. துஆ செய்தலாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.